கடம்பா கதிர்வேலா, இதை நீ கேட்டுவிட்டால் நீ விரும்பிய நபரையே உன்னை தேடி உன் அப்பன் முருகன் நான் வர செய்வேன். நீ வாழ்க்கையின் முக்கியமான முடிவுகளை எப்போதும் என்னை நம்பி எடுக்கிறாய் என்பதை நான் அறிவேன். அந்த நம்பிக்கை உன்னுடைய இதயத்தின் ஒளி. நீ செயலில் இறங்கிய பின் அதன் முடிவை என்னிடமே விட்டுவிடுகின்றாய். அதுவே உன் பக்தியின் உண்மை வடிவம் பிள்ளையே. அதனால்தான் நீ செய்த ஒவ்வொரு செயலும் உன்னை காயப்படுத்தாமல் உனக்கு விளங்கும் வகையில் நான் திசை திருப்புகின்றேன். சில நேரங்களில் நீ குழப்பத்திலும் துயரத்திலும் விழுந்தாலும் அந்த வேளையில் நான் உனக்குள் வலிமையாய் நிற்கின்றேன். உன் மனம் உடைந்தாலும் அதை நிம்மதியாக சேர்த்து மீண்டும் எழுந்திட நான் உனக்கு தைரியமும் அளிக்கின்றேன். இப்போது உன்னுடைய சூழ்நிலைகளை மறந்து விடு தங்கமே. ஏனெனில் நான் இருக்கின்றேன். உன்னுடைய மனம் தளராது, உன் பாதை தடையில்லாமல் நான் வழி நடத்துகின்றேன். உனது நம்பிக்கையை நான் காப்பேன். உனது வாழ்க்கையை நான் உயர்த்துவேன். நீ எப்பொழுதும் உன்னுடைய விரும்பிய நபரையே நினைத்து கொண்டே இருக்கின்றாய். எந்த நேரமும் அவருடைய ஞாபகம் மட்டுமே உன்னுடைய மனதிற்குள் ஓடிக்கொண்டே இருக்கின்றது. நான் எந்த தவறும் செய்யவில்லை முருகனப்பா. இருந்தாலும் நான் என்னவரை பிரிந்து மிகவும் கஷ்டப்படுகின்றேன். எப்படியாவது என்னிடம் அவருடன் சேர்த்து வையுங்கள். நாங்கள் இருவரும் சந்தோஷமாகவும் அமைதியான ஒரு வாழ்க்கையை வாழ வேண்டும் என்று நான் ஆசைப்படுகிறேன் என்று நீ என்னிடம் கேட்டாய் தங்கமே. உன்னுடைய ஆசையை நிறைவேற்றவே நான் இப்பொழுது உனக்காக வந்திருக்கின்றேன். நீ விரும்பிய அந்த நபர் நிச்சயம் இன்றே உன்னை தேடி வருவார். நீ மட்டும்தான் எனக்கு வேண்டும் என்று உன்னை அழைத்தும் செல்வார். மற்றவர்கள் மனம் வருந்தக்கூடாது என்பதற்காகவே உனக்குள் சம்மதம் இல்லாத காரியங்களை நீ ஒரு நாளும் செய்யாதே தங்கமே. ஏனெனில் ஒரு செயல் எதற்காக செய்தாலும் அதன் பலனை அனுபவிப்பது நீயே. உன் மனம் ஏற்காத செயலை செய்தால் அந்த செயலால் உன் அமைதி போய்விடும். வாழ்க்கையில் சரியான முடிவு எடுப்பதற்கான வெளிச்சம் உன் உள்ளத்தில் தான் இருக்கின்றது. உன் உள்ளத்தில் எப்போதும் ஓம் சரவண பவ என்ற மந்திரத்தை நினைத்துக்கொள். அந்த ஒரு மந்திரமே நீ விரும்பிய நபரையே உன்னிடம் தேடி வந்து சேர்த்துவிடும். நான் இருக்கின்றேன். கந்தா கடம்பா கதிர்வேலா.